லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கு. பட் அதை தவிர்க்கிறதுக்கு என்ன முயற்சின்னு ஒரு நல்ல முதலமைச்சர் முடிவு எடுக்கணுமே தவிர, காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஒருத்தர் வந்து ஒண்ணுமே இல்லை சர்வசாதாரண பேசணும்னு என்ன அர்த்தம்? You are not fit for நான் குற்றம் சாட்டுறேன் சார், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த விதத்திலும் போலீஸ் மட்டும் இல்ல, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் உளறல் எல்லாம் சேர்த்து சொல்றேன், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த தார்மீக அடிப்படையும் கிடையாது, அது எந்த விதமான தகுதியும் உங்களுக்கு கிடையாது.
ஷாக் ஆகாதீங்க, யாரும் ஷாக் ஆகாதீங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக ஆ ராசா இது மாதிரிலாம் பேசல. கடந்த ஆட்சியில நடந்த லாக்அப் மரணத்திற்கு எதிராகத்தான் இவர் இப்படி எல்லாம் பேசியிருக்காரு. இவரை மாதிரியே இந்த தமிழன் பிரசன்னா, உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி இவங்கள மாதிரி நிறைய பேரு நரம்பு புடைக்க, உணர்ச்சி பொங்க, இந்த முதலமைச்சர் பொறுப்பு இருக்கு இல்லையா, அந்த ஒரு பொறுப்பு, அந்த ஒரு பதவிக்கு எதிராக பேசியிருக்காங்க. ஆனா இப்ப நடந்த இந்த ஒரு சம்பவத்துக்கு எப்படி பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க பாருங்க. முதல்ல இது மாதிரிலாம் பேசிட்டு தான் இவங்க எல்லாருமே மறு வேலையா பார்ப்பாங்க. கனிமொழின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்க பிரஸ் மீட்ல பேசின ஒரு வீடியோ ஞாபகத்துக்கு வந்தது. அந்த வீடியோவும் கொண்டு வந்திருக்கேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
மீண்டும் ஒரு லாக்அப் டெத்தை தடுப்பதற்கான என்னென்ன முன்னெடுப்புகள் நம்ம எடுத்திருக்கோம்?
நிச்சயமா இது நடக்கக்கூடாத ஒன்று. முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இதற்கு சரியான நடவடிக்கை எடுப்பார்கள்.
என்ன மேடம் பேசுறீங்க, என்ன பேசுறீங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரு, எடுக்க மாட்டாருன்னா நாங்க சொல்லல. அவர் எடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆஸ் எம்பியா நீங்க என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணீங்க? ஜெயராஜன் பிலிக்ஸ் இறக்கும் பொழுது நீங்க மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு போராட்டம் பண்ணீங்களே, அது மாதிரி ஏதாச்சும் பண்ண போறீங்களா? இல்லைன்னா எங்கேயோ மணிப்பூர்ல நடந்த ஒரு விவகாரத்திற்கு எதிராக தமிழகத்துல உட்கார்ந்துகிட்டு இங்க மெழுகுவத்திலா ஏத்துக்கிட்டு போராட்டம் பண்ணீங்களே, ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களே, அது மாதிரி ஏதாச்சும் பண்ண போறீங்களா? 2021க்கு முன்னாடி நீங்க விதவிதமா வித்தியாசமா ஏகப்பட்ட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களா பண்ணீங்க. அத மாதிரிலாம் நீங்க இந்த ஆட்சியில நடக்கக்கூடிய இந்த ஒரு அவலங்களுக்கு எதிராக போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணுவீங்களா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அந்த அப்பாவி இளைஞர் அஜித் குமாரை அடிச்சு கொன்னு இருக்காங்க இல்லையா, அந்த அதிகாரிகளுடைய மனைவிகள் வீதியில இறங்கி போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்கள கைது செஞ்சதுனால அவங்களுடைய மனைவிகள் இது மாதிரி போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் காட்டுறேன் பாருங்களேன். உயரதிகாரிகள் சொன்ன வேலையைத்தானே இவர்கள் செய்தார்கள். சாப்பிடாம நல்ல நாள்ல கூட குழந்தைங்க கூட இல்லாம வேலை பார்த்தவங்களுக்கு இந்த நிலைமையா? சிவகங்கை திருபுவனம் கோவில் காவலாளி மரண விவகாரம், கைது செய்யப்பட்ட காவலர்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கிய அவர்களது குடும்பத்தினர். நல்லா பாருங்க, உயரதிகாரிகள் சொன்ன வேலையைத்தானே இவர்கள் செய்தார்கள். அந்த உயரதிகாரிகள் தான் யாருன்னு இப்ப மக்கள் கேக்குறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சாப்பிடாம நல்ல நாள்ல கூட குழந்தைங்க கூட இல்லாம வேலை பார்த்தவங்களுக்கு இந்த நிலைமையா?
அத மாதிரி வேலை பார்த்தவர்களுக்கு அந்த ஒரு நிலைமை கிடையாது. யாரு இத மாதிரி அப்பாவி மக்களை அடிச்சு கொண்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. எல்லா காவல்துறையுமா மக்கள் குற்றம் சாட்டுறாங்க? கிடையாது. ஒரு சில பேர் அதிகார மமதையில பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு எதிராகத்தான் இந்த மக்கள் கேள்வி கேட்கறாங்க. ஆனா இவங்க பாருங்க, அப்படியே அந்த ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்ற மாதிரி ஒட்டு மொத்தமா மாத்துறாங்க பாத்தீங்களா? சர்ப்ரைசிங்லி இந்த காவல்துறை குடும்பத்தினர் பண்ண ஆர்ப்பாட்டத்திற்கு, அந்த போராட்டத்துக்குலாம் யாரும் பெருசா சப்போர்ட் பண்ணவே இல்லை. முக்கியமா பொதுமக்களிடையே பெருசா எந்த ஒரு ஆதரவும் இல்லவே இல்லை. நிறைய பேர் அவங்கள கேள்வி கேட்கறாங்க, ரொம்ப மோசமான வார்த்தைகளை சொல்லி திட்டுறாங்க. எத்தனை பேர் இது மாதிரிலாம் நீங்க பண்ணிருப்பீங்க சொல்லி இன்னமும் ஏசுறாங்களே ஒழிய அவங்களுக்கு ஆதரவாக ஒருத்தரும் ஒருத்தரும் அவங்களுக்கு ஆதரவாக நிக்கவே இல்லை. அந்த ஒரு கமெண்ட் போதும், அந்த ஒரு கமெண்டே சொல்லும் பொதுமக்கள் எப்படி இவங்க பண்ணக்கூடிய இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை பாக்குறாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். தாலி செயின் சைஸ பாரு, எத்தனை குடும்பத்தை அழிச்சு வாங்கி போட்டானோ, அந்த ஒரு கெட்ட வார்த்தை ஒண்ணு போட்டிருக்காரு. மக்கள் இப்படிதான் இருக்காங்க, மக்கள் பயங்கரமான கொதிப்புல இருக்காங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி கடந்த 2-3 நாட்களாக வெறும் காவலர்களை பத்தின செய்திகள் மட்டுமே வந்துட்டு இருக்கு. காவல்துறையில இருக்கிறவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் குறித்தான செய்திகள் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. இது நேச்சுரலா நடக்குதா இல்லைன்னா திட்டமிட்டு இந்த ஊடகங்கள் காவல்துறைக்கு எதிராக இது மாதிரியான விஷயங்கள் பரப்புறாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் இந்த ஒரு லாக்அப் டெத்துக்கு அப்புறமா வரக்கூடிய செய்திகள் எல்லாமே காவல்துறையை சம்பந்தப்பட்ட மாதிரியே இருக்கு. காவல்துறையில இது மாதிரிலாம் நடக்குது, அங்க இருந்த பெண்களுக்கு இது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, காவல்துறையில பணி சுமை அதிகமாக இருந்ததுனால ஒருத்தவங்க இறந்தே போயிட்டாங்க, மாரடைப்பு வந்து இறந்தே போயிட்டாங்க, அதுக்கு காரணம் இவங்க தான் அப்படின்ற மாதிரி சுத்தி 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 போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை மையப்படுத்திய செய்திகள் வந்துட்டு இருக்கு. விசிகால ஆளூர் ஷா நவாஸ் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அவர் சரியான மதவெறி பிடித்த நபர். எப்ப பார்த்தாலும் ஹிந்துக்களையும் ஹிந்து மத நம்பிக்கைகளையும் கொச்சைப்படுத்தியே பேசிட்டு இருப்பாரு. அவரு இந்த ஒரு விவகாரத்திற்கு எதிராக போட்ட ஒரு பதிவை காட்டுறேன் பாருங்க. திருப்புவனம் அஜித் மரணத்திற்கு காரணமான காவல்துறையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். பணியிடை நீக்கம், பணியிட மாற்றம் என்பதெல்லாம் ஒரு தண்டனையே அல்ல. இதில் தொடர்புடைய காவலர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். காவல் நிலைய மரணங்கள் நடைபெறாத வகையில் அரசு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். போலீசே தண்டனை வழங்கும் எனில் விசாரணை எதற்கு, நீதிமன்றம் எதற்கு? கஸ்டடியல் டெத் டிஎன் போலீஸ் அப்படின்ற ஒரு 2 ஹேஷ்டாக் போட்டிருக்காரு இல்லையா? இதுல நீங்க நல்லா பாத்துக்கோங்க, எந்த ஒரு இடத்துலயுமே ஸ்டாலின் அப்படின்ற ஒரு பெயர் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாரு. திமுக அப்படின்ற மாதிரி எதுவும் இதுல இருக்காது. இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, விடிய அரசு, விடியல் அரசு, இது மாதிரி எந்த ஒரு விஷயத்துமே திரு ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் இதுல சொல்லியிருக்கவே மாட்டாரு. இதே நபர் இந்த சாத்தான் குல விவகாரம் நடந்தது இல்லையா, அப்ப என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படிங்கிறத காட்டுறேன். கொரோனா வைரஸ் காலத்தில் ஜார்ஜ் பிளாய்டு மர்டர் செய்து அமெரிக்க மக்களை வீதியில் இறங்கி போராடும் நிலைக்கு தள்ளியது ட்ரம்ப் அரசு. அதுபோல் சாத்தான்குளம் படுகொலை மூலம் தமிழ்நாட்டு வீதிகளை போராட்ட களமாக்கியுள்ளது இபிஎஸ் அரசு. ஊரடங்கை சீர்குலைப்பதே அரசுதான். Justice for Jayarajan Phoenix. பாத்தீங்களா, இபிஎஸ் அரசு கொடூரமான அரசுன்னு சொன்ன வாய் ஏன் இப்போ இந்த ஒரு நிகழ்வுக்காக ஸ்டாலின் அரசு கொடூரமான அரசுன்னு சொல்லல? அட்லீஸ்ட் உங்களெல்லாம் தோழமை சுட்டுதல் பண்ணுவாங்க இல்லையா, அத மாதிரி நீங்க ஏன் திமுகவை தோழமை சுட்டுதல் பண்ணல? திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய இந்த பொறுக்கி ஊடகங்கள், ஊடகவாதிகள், போலி போராளிகள், சமூக போராளிகள், இந்த கூத்தாடிகள் இவனுங்களா எங்க போனானுங்கன்னு தெரியல. அவனுங்களா உண்மையாலேயே உயிரோட தான் இருக்கானுங்களா இல்லைன்னா செத்து கித்து போயிட்டானுங்களா அப்படின்றது தெரியல. இந்த திமுக அண்டா பொரட்டா வச்சு சீப்பு செந்தில்னு ஒருத்தர் சுத்திட்டு இருப்பான். அவன் இருக்கானா செத்துட்டானா தெரியல.
வணக்கம், இது தமிழ் கேள்வி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், செந்தில் வேல் வீச்சு.
ஓஹோ, நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா? நான் கூட எதுவும் வாய் திறந்து பேசவே இல்லையே, செத்து போயிட்டியோ அப்படின்ற மாதிரி நினைச்சேன்டா. சாரிடா, நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா? இந்த நாயை இப்போ வரைக்கும் எல்லாருமே பத்திரிகையாளர்கள் தான் சொல்றாங்க. பத்திரிகையாளர்கள் சொல்லி தான் அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணி தான் இந்த டிபேட்டுக்கெல்லாம் இவனை கூப்பிட்டு இருக்காங்க. இந்த லாக்அப் மரணம் நடந்தது இல்லையா, இந்த விவகாரம் குறித்து அதிசயமா தமிழக ஊடகங்கள் டிபேட்லாம் நடத்திருக்காங்க. அதுவும் இன்ஸ்டன்டா அன்னைக்கெல்லாம் ஒண்ணும் நடத்தல. இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறமா மக்களுக்கு பெருமளவுல அந்த ஒரு விஷயம் குறித்தான புரிதல் வந்ததுக்கு அப்புறமா மக்கள் வீதியில இறங்கி போராட்டம் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த ஊடக பொறுக்கிகள் அந்த ஒரு விவகாரத்தை டிபேட்டா எடுத்து நடத்திருக்காங்க. அப்படி நடத்தின ஒரு டிபேட்ல நம்முடைய திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் மற்றும் சுமந்த் ராமன், சுமந்த் ஸ்ரீராமனா இவரை மாதிரி ஒரு சில பேர்லாம் கலந்துகிட்டாங்க. அந்த டிபேட்ல மூக்குக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி பெருசா ஒண்ணு இருக்கு இல்லையா, இதை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாத இந்த சீப்பு செந்தில் என்ன பண்ணிருக்கான், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி தேவையில்லாத பாயிண்ட்டுகள்லாம் சொல்லி நல்லா வாங்கி கட்டியிருக்கான். சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம சீப்பு செந்தில சுமந்த் ராமன் இருக்கார் இல்லையா, அவர் போட்டு பொளந்துட்டாரு, வச்சு செஞ்சு விட்டாரு.
ரெக்கார்ட் பண்ணப்பட்டுச்சு
ஒரு நிமிஷம் பாருங்க.
நீங்க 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 பேசிட்டீங்க, அவருக்கு ஒரு பதில் சொல்லிட்டு அவருக்கு வாய்ப்பு தரேன். சுமந்த் நீங்க சொல்லுங்க.
இவர் இல்ல, திமுக செய்தி தொடர்பாளர் வந்து எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்னை
சார்.
இல்ல நீங்க யாரு?
பொறுத்த வரைக்கும்
இல்ல
பாஜக செய்தி
நேற்று
இல்ல இங்க இல்ல சுமந்த் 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 அவர் ஒரு சந்தேகத்தை எழுப்புறாரு.
இதை பேசாதீங்க சார். பாஜகவிற்கு சார்பாக பேசக்கூடிய நீங்க சார்,
நீங்க யாரும் பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்ல. இங்க பெயிண்ட் பண்றதுக்கான இடம்
ஒரு
பாஜக செய்தி
இல்ல அது.
நிமிஷம் இருங்க,
இல்ல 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 இங்க
தொடர்பாளராக நீங்க இதை பேசக்கூடாது
ஒரு நிமிஷம், சரி, ஒரு நிமிஷம்,
பிரசன்னா பேசுறது பிரசன்னா கிடையாது. செந்தில்வேல், நீங்க பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவர் பத்திரிகையாளர், அவர் நாங்க பத்திரிகையாளர் தான் கூப்பிட்டுருக்கோம்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க ஒரு பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அதுக்கு அனுமதிக்கவும் முடியாது.
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் அதையே நான் கொஸ்டின் பண்றேன். எப்படி பத்திரிகையாளர் கூப்பிடுறீங்க? ஒரு அரசியல் கட்சியினுடைய மேடையில் அவர் வெளிப்படையாக ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து
இல்ல ஆமா, பத்திரிகையாளர் தான் கூப்பிடுவோம். இல்ல அவருக்கு எல்லா உரிமையும்
சார்.
பேசுகிறார்.
துக்ளக் ஜோ
இருக்கு.
அவர் எப்படிங்க
பத்திரிகையாளரா இருக்கலாம்
இல்ல அவர் பத்திரிகையாளர் தான்.
பத்திரிகையாளர் நீ கூப்பிடுறீங்க?
சார். துக்ளக் ஜோ பத்திரிகையாளர் இருக்கா?
இல்ல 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 இல்ல
அவர்
நீங்க
அவருக்கு அவரை என்னவாக
பத்திரிகையாளர் தானே.
sir, are you பிராக்டிசிங் சார்?
identify பண்ணிக்கணும். இல்ல இல்ல செந்தில்
நீங்க டாக்டரா?
அரசியல் சார்பு இல்லை.
செந்தில்
நீங்க டாக்டரா?
அவருக்கு அரசியல் சார்பு
நீங்க
இல்ல இல்ல
இல்லையா?
மருத்துவமனை போறீங்களா?
இல்ல இல்ல தனிப்பட்ட முறையில
அரசியல் சார்பு இல்லையா?
ஒரு நிமிஷம் தேவா, அப்படி இல்ல.
இல்ல
அரசியல் சார்பு இல்லையா?
பர்சனல் சார்ஜ் இவர் டாக்டரா?
இல்ல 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 தனிப்பட்ட இல்ல இல்ல
இவர் எத்தனை பேஷண்ட் சந்திக்கிறார்?
நான்
ஹாஸ்பிட்டல் எங்க
பர்சனல் அட்டாக்
டாக்டர்,
இருக்கிறாரு?
வேண்டாம், தனிப்பட்ட முறையில வெளியில வச்சுக்கலாம்.
நீங்க எதுக்கு டாக்டர் சுமந்திரன் சொல்றீங்க?
இல்ல இல்ல இல்ல
What is this?
டாக்டர், நான்
தனிப்பட்ட
ஏன் எத்தனை பேர்
சர்டிபிகேட்
மோதலா மாத்திர
ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு?
வாங்குறீங்களா?
வேண்டாம்.
நீங்க எத்தனை பேருக்கு பிராக்டிஸ்
சுமந்த்,
இருங்க
பண்ணிருக்கீங்க?
சுமந்த், அவரு அவரை
இருங்க,
என்ன பேச்சு இது?
என்னவா ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் அப்படின்றத
உங்க வன்மம் தெளிவா வெளிப்படுது சார். சார்
ஒரு நிமிஷம்,
அவருடைய விருப்பம், அதை நாங்க அங்கீகரிக்கிறோம்.
RSS sir,
ஒரு நிமிஷம் இருங்க,
நீங்க அவருக்கு பெயிண்ட் பண்றதை
பாஜக, ஒரு நிமிஷம் தேவா,
ஒரு நிமிஷம் இருங்க,
அனுமதிக்க முடியாது.
பாஜக மேடையில்
செந்தில்,
ஒரு நிமிஷம் இருங்க.
வெளிப்படையாக பேசக்கூடிய துக்ளக் ஷோ பத்திரிகையாளர் நீங்க ஏத்துப்பாங்க.
செந்தில் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இல்ல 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 இல்ல, நான் பெயிண்ட் பண்றதை அனுமதிக்க முடியாது, நான் மறுப்பு சொல்லிட்டேன்.
மீடியால இல்ல மன்னிக்கணும், மீடியா உங்க தப்புங்க, உங்க தப்பு.
சுமந்த்,
நான் மீடியாவை தான் சொல்றேன்.
இல்ல இல்ல, நாங்க கூப்பிடுறோம், நாங்க முடிவு பண்ணுவோம்.
நீங்க வந்து ஒரு அரசியல் சார்பு வெளிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு நபரை அழைத்து
சுமந்த், இல்ல சுமந்த், சுமந்த்.
ஏன்டா சீப்பு, அந்த ஆளு கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லைன்னா வாயை மூடிட்டு உட்கார வேண்டியதாடா. ஏன்டா தேவையில்லாததெல்லாம் பேசி இப்படி வாயிலேயே மிதி வாங்கி சாகுற? இதுக்கு நடுவுல நெறியாளர்னு சொல்லிட்டு ஒருத்த உட்காந்துக்கிறான். அவெல்லாம் நெறியாளரா தெரியலங்க, சத்தியமா அவன் நெறியாளரான்னு தெரியவே இல்லை. நெறியாளரா இருக்கிறவங்க என்ன பண்ணணுமோ அதை இவனுங்களா பண்றானுங்களா? திமுகவுக்கு ஆதரவா முட்டு தரானுங்க, சரி ஓகே பண்ணிட்டு போ. ஆனா திமுகவுக்கு ஆதரவா பேசக்கூடியவர்கள் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்களுக்கும் சேர்த்து இவனுங்க முட்டு தரானுங்க. இத மாதிரிலாம் பண்றவனுங்களை எப்படிங்க நெறியாளர்னு சொல்ல முடியும்? இதுல இந்த சுமந்த் ராமன் இருக்கார் இல்லையா, அவரு பாஜக செய்தி தொடர்பாளராமா. டேய் சீப்பு, உனக்கு விஷயம் தெரியலன்னா வாயை மூடிட்டு உட்காரணும். அந்த ஆளு சரியான காங்கிரஸ் சிம்புன்ட்டு எல்லாருக்குமே தெரியும்டா, எல்லாருக்கும் நல்லாவே தெரியும்டா. அந்த சுமந்த் ராமன் இருக்கார் இல்லையா, அவரும் உன்ன மாதிரி தான். நீ எப்படி திமுக அண்டாவா இருக்கியோ அத மாதிரி அந்த ஆளு காங்கிரஸ் உடைய குண்டாவா இருக்காரு. அவ்வளவுதான், அவ்வளவுதான் வித்தியாசம். உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கக்கூடிய வித்தியாசம் அவ்வளவுதான். நீ திமுகக்கு சொம்படிப்ப, அந்த ஆளு காங்கிரஸுக்கு சொம்படிப்பாரு, இவ்வளவுதானே ஒழிய மத்தபடி நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான். ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள் தான் நீங்க ரெண்டு பேருமே. எதிர்க்க உட்காந்துங்கிறவன் எவன், அவன் பேக்ரவுண்ட் என்ன, அவன் யாருடைய சப்போர்ட்டர், இது எதுவுமே தெரியாம இந்த சீப்பு செந்தில் பாருங்களேன் என்னென்னலாம் பேசிட்டு இருக்கான் பாருங்களேன். திமுக மேடைகள்ல இந்த சீப்பு செந்தில் திமுகவுக்கு ஆதரவாக எப்படிலாம் ஜிங்ஸா கடிச்சு பேசியிருக்கா அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். அண்ட் ஆல்சோ திமுகவிற்கு ஆதரவாக தேர்தல்ல பிரச்சாரம்லாம் இவன் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாம நான் திமுக சொம்பு கிடையாது, நான் திமுக அண்டான்னு இவனே இவன் வாயால கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்கான். அப்படி இருக்கும்பொழுது நீ எப்படா உன்னை நீயே பத்திரிகையாளர்னு சொல்லிருப்ப? இது மாதிரி டிபேட் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது பத்திரிகையாளர்னு எப்படா நீ சொல்லுவ? பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு நீ எப்படா நேர்மையா வந்து பேசுவ? இந்த கேள்வியை தான் சுமந்த் ராமன் அவர்கள் கேட்டிருப்பாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல துப்பில்லாம வக்கில்லாம சோவை இழுக்கிறான். ஏண்டா நீ எல்லாம் சோ பத்தி எல்லாம் பேசலாமா? உனக்கு இருக்கிற லெவலுக்கு நீ அவர் பெயரை கூட சொல்லக்கூடாது, சோன்ற பெயர் கூட நீ சொல்லக்கூடாது, அந்த தகுதி கூட உனக்கு கிடையவே கிடையாது. சுமந்த் ராமன் இருக்கார் இல்லையா, அவரு டாக்டர் சுமந்த் ராமன் சொல்லுவாங்க. டாக்டர்னு சொன்ன உடனே இந்த திமுக ஜால்ரா சீப்பு செந்தில பாருங்களேன், நீங்க என்ன எத்தனை பேருக்கு நீங்க மருத்துவம் பார்த்திருக்கீங்க, எவ்வளவு நாளா நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏண்டா டாக்டர்னா மருத்துவர் மட்டும் தானா? இந்த படிச்சு PhD வாங்குறவங்க எல்லாம் டாக்டர்னு உனக்கு தெரியாதா? இவ்வளவு பெரிய தற்குறியாவாடா இருப்ப? இந்த லட்சணத்துல மூளையை வச்சுக்கிட்டு நீ எல்லாம் சோ பத்தி பேசலாமா? அவர் பெயரை எடுத்து சொல்றதுக்கான தகுதி உனக்கு இருக்குதா? ஃபைனலி திமுக கையில தான் ஒட்டுமொத்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி இருக்கிறதுனால அதிமுகவின் ஆட்சி காலகட்டத்துல திமுகவிற்கு ஆதரவாக இங்க இருக்கக்கூடிய கூத்தாடிகள் எல்லாருமே இருந்தானுங்க. திமுகவுக்கு ஆதரவாக பேசினாங்க. திமுக பொலிட்டிக்கலா எந்த ஒரு நெரட்டிவை கொண்டு போறாங்களோ அந்த ஒரு நெரட்டிவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இவனுங்களா நடந்துகிட்டாங்க. இப்போ திமுக ஆட்சி தான் தமிழகத்துல நடக்குது. அவங்க கையில தான் இந்த ஒட்டுமொத்த பிலிம் இண்டஸ்ட்ரி இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ இந்த ஆட்சியின் கீழே எவ்வளவு கேவலமான மோசமான விஷயங்கள் நடந்தாலும் இந்த கூத்தாடிகள் வாயை திறந்து பேச மாட்டானுங்க, வாயை திறக்கவே மாட்டானுங்க. அஜித்குமார் அவருடைய லாக்அப் மரணம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு விஷயம் இந்த அளவு இந்திய அளவுல பெரிய அளவுல பூதாகரமா வெடிக்கிறதுக்கு காரணமே அவங்களுடைய உறவினர்கள், அந்த ஊர் மக்கள், அப்புறம் ஒரு சில யூடியூப் சேனல்கள் மட்டும்தான். தமிழகத்துல இப்போ எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு விவகாரத்திற்காக பெருசா அவங்க ஒண்ணுமே பண்ணவே இல்லை. இந்த ஆட்சியை ஸ்தம்பிக்க வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் அவங்க பண்ணவே இல்லை, ஒண்ணுத்தையும் அவங்க கிழிக்கவே இல்லை. இத மாதிரி இந்த ஒரு விவகாரம் பெருசா பூதாகரமா மாறினதுக்கு காரணம் அந்த ஊர் மக்களும் அவங்களுடைய உறவினர்களும் ஒரு சில யூடியூப் சேனல்களும் மட்டும்தான். இந்த திராவிட மாடல் விடிய அரசினுடைய ஆட்சி எவ்வளவு மோசமா கேவலமா இருக்கோ அந்த அளவு மோசமா கேவலமா தான் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுடைய நிலைமையும் இருக்கு. எதிர்கட்சிகள் அப்படிதான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அரசியல் பண்றதுக்கு தெரியலையா, இல்ல வேணும் வேணும்னே அமைதியா இருக்காங்களா, ஒரு இழவும் தெரியல. இதை பத்திலாம் நான் உங்களுக்கு அடுத்த பதிவுல இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பார்க்கலாம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். என்னோட ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.